ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் வந்து பர்த்டேக்கு விஷ் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. இவ்வளோ பேர் வந்து விஷ் பண்ணுவீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை. அனைவருக்குமே ரொம்ப நன்றி. இன்றைக்குமே வந்து எனக்கு தெரிஞ்சவங்களுக்கே நிறைய பேர்த்துக்கு பர்த்டே, அதையே எனக்கு இப்போ தான் தெரியுது. ஓகே, வாழ்த்து சொன்ன அனைவருக்கும் நன்றி நன்றி நன்றி. இப்போ வந்து நாங்கள் கோவிலுக்கு கிளம்பியாச்சு. காலையிலேருந்து எங்கேயுமே போகலைங்க ஃப்ரெண்ட்ஸ். மதியம் குளித்தோம், குளிச்சுட்டு ரெடி ஆகலான்ட்டு இருந்தேன். அதுக்குள்ளே டயர்டாகி படுத்தாச்சு. அப்புறம் இப்போ ஈவினிங்கே ஆயிடுச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா அஞ்சரை ஆயிடுச்சு. சரி, கோவிலுக்காவது போயிட்டு வரலாம். எல்லா பர்த்டேக்குமே கண்டிப்பாக மறக்காமல் கோவிலுக்கு போயிடுவேன். அதுதான் என்னுடைய கொண்டாட்டமே. புது ட்ரெஸ் போடுறது, கோவிலுக்கு போகிறது, இதுதான். இவ்வளோதான் பர்த்டே. அதனால் இப்போது கோவிலுக்கு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோம். எல்லாருமே போகிறோம். அந்த விளாக் தான் வரப்போகுது பாருங்கள். சுகாஸ் கிளம்பியாச்சு. சக்தி வந்து ஒர்க்குக்கு போயிட்டாங்க. இப்போ தான் வந்துட்டுருக்குறாங்களாம்மா. அவங்க வரக்கு லேட் ஆயிருங்கனால சரி இப்போவே போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு நான் கிளம்பிட்டு இருக்கிறோம். ஆராதனா குட்டியும் கிளம்பிட்டாங்க.
Fire, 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 fire.
okay, என்னது ஃபயர்னா ஃபயரா? ஓகே வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். சொன்ன
Fire, fire, fire.
ஃபயர்னா ஃபயரா? வேணா, இப்போ கிளம்போன்னு வச்சுட்டு வா நீ. அது என்ன அவர்கள் இங்கே?
அது ரெண்டு
ஆதிரன் குட்டி, ஆதிரன் குட்டி இங்கே பாரு. ஹாய் சார், ரெடியாக அங்கே போய் நின்றுருக்கிறார். தூங்கி எழுந்திரிச்சுனா கொஞ்சம் டயர்ட் ஆகிட்டாரு.
ம்.
மேடம் வந்து இப்போ தான் ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க.
ஆமாங்க.
அப்படிங்களா?
ஆமாங்க.
சரிங்க. ஆதிக்குட்டி பாய். கிளம்பிட்டீங்களா? கிளம்பிட்டீங்களா? ட்ரெஸ்ஸு காட்டுங்க. ட்ரெஸ்ஸு யாருங்க போட்டு விட்டது? யார் போட்டு விட்டா? யார் போட்டு விட்டது ட்ரெஸ்ஸு? அம்மாவா?
அம்மா,
அம்மா. கிளம்பிட்டீங்களா நீங்கள்? பாய் சொல்லிட்டு கிளம்புங்க. பாய்.
daddy, daddy.
ஆ ஆ ஒரு பச்சை பசுமையா.
Fire, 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 fire,
ஃபயர்னா ஃபயர், ஃபயர்னா fire. ஆ ஆ ஆ ஆ இப்போ தான் ஆட்டம் வருது, தூக்கம் தெரியுது.
fire, fire, D, D, D.
எங்கே போக போகிறோம் அப்படிங்கிறத விளாக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு ஸ்பெஷலான இடத்துக்கு போக போகிறோம், போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தான் வந்தோம். கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். ஏசப்பா கோவிலுக்கு வந்து ஆனால் பூட்டி இருக்குது. பரவாயில்ல, அப்படியே சிலுவை கும்பிட்டு கிளம்புறோம். ஃப்ரெண்ட்ஸ், ஆசை ஆசையாக வந்தோம். நான் அப்படி ஆயிடுச்சு. பரவாயில்ல விடுங்க, எங்கிருந்து கும்பிட்டாலும் காப்பாற்றுவார். பார்ப்போம், இன்னொரு நாள் சான்ஸ் கிடைச்சா கிளம்பி வரலாம்.
ஆதிரன் ஆராதனை எங்க? அதில் வேணா கண் மாதிரி இருப்பாங்க வியோ. ம் பியூலா பியூலா பியூலா. ஃப்ரெண்ட்ஸ், கேக் வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ வெட்ட போகிறோம்.
கேக்கு ஓப்பன் இருந்துச்சு.
டைன் டைன் டைன்.
ஆதி பாருங்க, கீக்கி கேக்கு தங்கம்.
இவர் முதல் முறையாக ரெட் ஃபாரஸ்ட் வெட்டுறேன் பாப்பா.
ஆமா, இதான் வரைக்கும் பிளாக் ஃபாரஸ்ட் வெட்டிட்டு இருந்தோம்.
ரெட்
முதல் முறையாக
பிறந்த நாளுக்கே நான் இப்போ தான் ரெண்டாவது டைம் வெட்டுறேன்.
ஆ
போன வருஷம் வெட்டினீங்க, அதுக்கப்புறம் இப்போ
கேக் தான் போய்.
ரெட் ஃபாரஸ்ட்.
வேற வேற சாமி வேணா சாமி.
நீங்கள் உள்ள வர மாட்டேங்கிறீங்க.
மெழுகுவர்த்தி ஏங்குற ஊதாம வெட்டலாமா?
இவர் பாருங்க உழைப்பாளி எப்படி வந்துருக்கிறது.
வேண்டாமா? ஆ பார்த்து பார்த்து.
மேல மேல.
ஆதிரன் குல்டி
உடனே என்னை சொல்லிடுவானுங்க, நீ எங்கே வேலைக்கு போறியன்றானுங்க.
இரு இரு, இரு, அந்த கையில வச்சுக்கிட்டாங்க.
புடி புடி கத்தி புடி. ரெண்டு பேரும் பிடிங்க.
இது மெழுகுவர்த்தி வேண்டாமா?
சுகாஸ் பிடிக்கிறியா?
மெழுகுவர்த்தி வேண்டாங்கிற அப்படி.
நான் அணைக்க மாட்டேன் எப்பவுமே.
Happy birthday to you,
Happy birthday to you,
கத்தி உடச்சு
happy birthday to you.
happy birthday to you, happy birthday to you அண்ணி கலைவாணி அண்ணி ஆ- ஆண்டி
பாப்பா மூலியமா to you. ஆட்டியா பா காயத்ரி சொல்றத பார்த்தா அப்படி வருது.
அண்ணின்னு சொன்ன நீங்க பாப்பான்னு சொல்லணும்ல.
ம் பாப்பா கலை கலைவாணி.
ஆனா நீங்க சொல்லுங்க மனைவி வைஃப்.
ஏ எடுக்க கூட முடியலப்பா, மெல்ட் ஆகுது.
அது ஆ
ஃபேன் ஆஃப் பண்ணு.
சாஃப்டா இருக்குது.
ஃபேன் வேணுமா உங்களுக்குப்பா?
ஆதிக்குட்டி
ஹாப்பி பர்த்டே சொல்லு அத்தைக்கு. மயில அத்தைக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லு.
சுகாஸ் சொல்லவே இல்லை.
அத்தைக்கு ஹாப்பி பர்த்டே. ஐயோ கும்பிட்டு மாதிரி ஆடிட்டு
சுகாஸ் சொல்லவே இல்லை. சொல்றது கூட ஹாப்பி பர்த்டே.
ஆ Happy birthday.
ஆதிரன் கூட எனக்கு
அவ கூப்பிடுங்க.
நல்லா வெட்டு, இந்த இதையும் வெட்டு. எல்லாம் பூரா ஐஸ்கிரீம் தான் வெட்டியிருப்பியாட்டுக்குது.
இல்ல இல்ல அப்படித்தான் வருது. இங்க பாரு, ஐஸ்கிரீம் தான் நிறைய வச்சிருக்காங்க.
என்ன சொல்கிற? ம் கொண்டா கொண்டா. Thank you, happy birthday பாப்பா. என்ன முழுசாக கொடுக்க மாட்டேங்கிறவர், முழுசாக கொடுக்க மாட்டேங்கிறவர்.
Thank you. நான் தான் சொல்லணும். Thanks.
ஹாப்பி பர்த்டே. பாத்து பாத்து
இரு, நானே பார்த்தா முழுசாக வெட்டிக்கிறேன், உனக்கு தருவேனா?
இந்தா
சரி சரி பா, சத்தி கொடு, சத்தி கொடு.
இந்தா
அண்ணன் கூட்டுங்க.
அப்புறம் ம்
ஆ ஆ
மூட்டுறக்குள்ள அவர் வந்து பரப்பெடுத்து வர பண்ணிடுவாரு.
ம்
போதும் போதும்,
என்னது ஊட்டி போட்டு போதுமா?
எடுக்க
வெட்டி கொடு.
இரு தரேன்.
ரெட் ஃபாரஸ்ட் பாப்பா மூலியமாக சாப்பிட வேண்டியதாக இருக்குது.
சூப்பரா இருக்குமா?
சூப்பராக இருக்குல்ல?
கீழே போடக்கூடாது தங்கம்.
இருந்தாலும் ஃபே பிளாக் ஃபாரஸ்ட் மாதிரி வராதாட்டுக்குது.
இல்ல இல்ல நல்லா தான் இருக்குது.
நல்லா தானே இருக்குது
கொஞ்சம் ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர்
நம்ம
ஃபர்ஸ்ட் அவங்க கையில கொடுத்துருக்கா.
ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர்.
கிரீம் இல்லாமல் வெட்டி கொடுங்கப்பா.
அவங்க
தள்ளி நில்லு பாப்பா,
ம்
கையில கொடுத்தீங்கன்னா தான் கொஞ்ச நேரம் அமைதியா இருப்பாங்க.
தள்ளி நில்லு.
ம் ம்
இந்தா சாமி, குடிச்சுக்கு சாமி.
அவன் கையில வேண்டாம், அவன் பிச்சு கீழே போட்டுறான். நானே ஊட்டி விட்டுறேன்.
ம்
ம்
ஓகே.
இந்த கையில வாங்கணும் எப்பவுமே, புரியுதா?
இங்கே வர சுபாஷ் லம்பா. ஏ
இங்க பாருங்க எப்படி இருக்கு, பீட்ரூட் கலர்ல அந்த ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் அப்படியே வருது.
ஏ சூப்பராக இருக்குதாப்பா. ஆ ஆ சாப்பிடு சாப்பிடு, ஊட்டி விடு ஊட்டி விடுமா மச்சானுக்கு.
இந்தாங்க மாமா.
ஆ பாப்பா ஊட்டி விடுறது. ம் Super, happy birthday.
வாவ்.
கொடுத்துரு
இந்தாங்க மாமா.
ஏ என்னன்னு இத்தச்சோடு.
பெரிய பீஸ்.
சரி
சாப்பிடுங்க.
பரவாயில்ல, நல்லா இருக்கு.
ஓகே, அந்த ஒரு கேக் சாப்பிட்டுக்கிறேன். ம் செல்லக்குட்டி கேக் சாப்பிட்றீங்களா?
ம்.
பொம்மை கொஞ்சம் வெட்டி வச்சிருந்தா உங்களோட ஆசீர்வாதம் வாங்கலையா?
நான் லேட்டாக வந்துட்டாங்க ஊருக்கு.
ஆ போதுமா? கட் பண்ணிட்டா?
அம்மா கொஞ்சம் வெட்டி உள்ள வைக்கிறதான் ஃப்ரிட்ஜில்.
ஆ
வச்சுலாம்
வீடியோ கட் பண்ணிட்டா இன்னும் ஓட்டுமா?
அப்படியே முடியும். ஏன் அவரை காட்டு.
ஜிங்கு ஜிங்கு தே தே தே.
ஹாப்பி பர்த்டே, ஹாப்பி பர்த்டே சொல்லுமா எனக்கு. ஹாப்பி சொல்லு, ஹாப்பி
சொல்லுங்க அத்தைக்கு.
அவளே சொல்லுச்சு.
அப்பதான் சொல்லிக்கணும்.
ஆராதனா நீ சொல்லு.
ஏ உங்க உங்க தங்கச்சிக்கு ஒன்று வித்தியாசமாக டிசைன் பண்ணியிருந்தாங்க, அந்த மாதிரி பண்ண பண்ணாமல் கொடுத்துருக்குறாங்க.
அதான் சொன்னாங்கல்ல,
ஆ
சனி ஞாயிறுல தான் அந்த மாதிரி கிராண்டாக வருது அப்படின்னு.
ஓ சனி ஞாயிறுல மட்டும் அந்த மாதிரி
அவங்களே செய்யறது இல்லையா?
அவங்க தான் மே- செஞ்சு கொண்டாந்து விற்கிறாங்களாம்.
இல்லை பாப்பா, கேட்குதுதான் மேலே டிசைன் கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணியிருந்தாங்களே. நீ தானே இந்த ம்
அதான் ஒவ்வொரு கேக்கு ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க.
இல்லை இதுக்கும் பண்ணுவாங்க, சனி ஞாயிறு மட்டும் பண்ணுவாங்களாமா?
சனி ஞாயிறு வந்து அந்த நிமிஷம் வந்து
மேக்ஸிமம் ஒரு கிலோக்கு நல்லா பண்ண முடியும், ஸ்பேஸ் இருக்கும்.
ம் ம்
இதுலயும் பண்ணியிருந்தாங்க அந்த என்னமோ லட்டு மாதிரி வச்சு
ம் ம்
ம்
குட்டி தாங்க.
ம்
சாக்லேட்டா?
ஆ ஓட்டுலையா?
ம்
இங்க வேற இங்க வேற சாக்லேட் டிசைன் வச்சிருந்தா
ஆ ம் சாக்லேட். ம் சாப்பிடு சாப்பிடு, எனக்கு போதப்பா.
இருங்க அத்தை
சளி பிடிச்சி போது அவங்க
சரி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம்.
ம் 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 சூப்பர்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்தாங்க நீங்களும் சாப்பிடுங்க, கேக் எடுத்துக்கோங்க.
எங்கள் அம்மாவுக்கு இது.
செமையா இருக்குது.
ம்
அவ்வளோதான், நம்ம பர்த்டே வந்து முடிஞ்சு. என்ன இன்னைக்கு என்ன வருத்தம்னா கோவிலுக்கு போக முடியல,
போக முடியல.
ஆமாம் போகக்கூடாது.
போகக்கூடாது, அதனால வந்து பெரிய காரியம் ஆயிடுச்சு அது. ஃப்ரெண்ட்ஸ் கேக்கெல்லாம் வெட்டி முடிச்சுட்டு விளையாடக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
மாமா மாமா.
அங்கேயே நோக்கம்.
இது பொங்குமா பொங்காதா?
பால் சின்ன பால் நான் அடுப்புல வச்சுட்டு தான் வந்து இவ்வளோ
இவங்க வந்து பால் காய வைக்கிறாங்க. பால்
ஆ பொங்குமா பொங்காதா?
நேரம் உட்காந்துட்டு இருந்தேன். இப்போ தான் பால் லைட்டாக சூடாயிருக்கு.
இங்கே பாருங்க,
முட்டை
முட்டாய்.
காடை முட்டை.
அந்த ஆடு கோழி முட்டையை கொண்டு போய் கொடுத்து இதை வாங்கிட்டு வந்துட்டோம்.
ம் கெட்டு போனதை கொடுத்துட்டு அதுக்கு பதில் என்னம்மா?
எப்படி இதையும் வாங்கிட்டு வந்துட்டோம்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், காடை முட்டையில் என்னென்ன வெரைட்டி பண்ணலான்னு சொல்லுங்கள் கமெண்டில், தெரிஞ்சுக்கலாம்.
ஆ ஆம்லேட் போடாம ஆம்லேட் போடணும்.
ஆ எப்படி செஞ்சால் டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லுங்கள்.
Omelette omelette.
Omelette போட்டால் இவ்வளோதான் வரும். ஒரு ரூபா காயின் சைஸ் வருமா ஆம்லேட்டு?
காயத்ரிக்கு ஆஃப் ஆயில் தான் பிடிக்கும் காடை முட்டையில.
ஐயோ நான் சாப்பிட்டதே இல்லை, எப்படி என்னென்ன சொல்றாரு பாருங்க.
அந்த பணியார கல் ஊற்றி செய்வாங்கல்ல.
நீங்க என்னன்னா அப்பதான் எனக்கு
ஏ ஆமால, பனியார கல் ஊத்தலாம். குட்டி அது இந்த சோடு சின்ன நான்ஸ்டிக்கா தான் பரவாயில்ல, இந்த சோடு.
ஆமாம், அது பெரிய கல்.
ம்.
அத நீங்க என்ன இப்ப இப்படி சொல்றீங்க, அப்பதான் என்ன சொல்லிருக்கீங்க, எனக்கு சாணிக்குள்ள முக்கி சுட்டு கொடுத்தாதான் சாப்பிடுவேன் அப்படின்ட்டு இருந்தீங்க.
ஆ.
வித்தியாசமா சாணிக்குள்ள முக்கி முக்கி.
அது வெடிக்காம இருக்கும்ல முக்கு.
இந்த காடை முட்டையை வச்சு எத்தனை ஆராய்ச்சி பண்றீங்க?
ஆமாம், காயத்ரிக்கு அந்த உருளைக்கிழங்கு குத்துவாங்களா, அது மாதிரி லைனாக குத்தி பெப்பர் பொடி மிளகுத்தூளெல்லாம் போட்டு அப்படியே உட்கார வச்சு சாப்பிட வைக்கிறோம்.
ஆ.
நான் கிச்சனுக்குள்ளே வரலைங்க, எனக்கு வேண்டாங்க.
ஈட்டிங் சேலஞ்ச். உனக்கும் இளவரசனுக்கும் ஈட்டிங் சேலஞ்ச்.
நோ, சிக்கன் மட்டன் கொடுங்க, நான் சாப்பிட்றேன்.
ஆளுக்கு ஒரு குச்சியில் நீ
ஆ.
ஃபிஷ் கூட கொடுங்க.
சாப்பிட்ருவ, அதனால தான் அதை நாங்கள் கொடுக்க மாட்டோம்.
பாத்தீங்களா, சிக்கன் மட்டன் நான் சாப்பிட்டுருவேனாமா, அதனாலதான் இது கொடுக்குறாங்களாமா, நான் சாப்பிட
எப்படி ஃபிஷ்ஷாமா?
ஆ, அதுதான் பாரு.
மாட்டேன்.
உடல எச்சரிக்கையா இருக்கணும்.
நீ சாப்பிட கூடாது,
ஃப்ரெண்ட்ஸ் ஒன்று சேர்ந்துட்டாங்க, நம்ம இந்த இடத்துல வந்து இருக்கக்கூடாது.
கிளம்பிடுவா.
நம்மளே வந்து முடிச்சு கட்டிடுவாங்க, முடிச்சே கட்டிடுவாங்க.
சரி, இப்போ உனக்கு என்ன வேணும் அதை சொல்லு.
எனக்கு ஒண்ணுமே வேண்டாங்க.
அட சும்மா சாப்பிட்றது சொல்லு. நைட்டுக்கு
நைட்டுக்கு என்ன அவரை கேளுங்க, அவர் என்ன சொல்றாருன்னு வாங்கிக்கலாம்.
ஐயோ, கேக் சாப்பிட்டதே வயிறு ஃபுல்லா இருக்குது.
என்ன வாங்கிக்கலாம் இளவரசன்?
இப்பதான் அப்படி இருக்கு, மணி ஏழு கூட ஆகல.
இத கேக் சாப்பிட்டது வயிறு.
ஒரு பீஸ்க்கு
நல்லா பெரிய பீஸா கொடுத்து கட் பண்ணி கொடுத்தா.
அந்த அளவுக்கு பெருசாலாம் போடல, ஒரு அளவுக்கு தான்.
சரி, நாம என்ன சாப்பிடலாம் நைட்டு?
கம்மன் அரிசி பருப்பு செஞ்சு.
அவங்க இவ்வளவு நேரம் என்ன பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க, எதுவுமே சாப்பிடாததை வந்து அதாவது வித்தியாசமா சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
நான் நடக்கிறேன்.
அதான் காடை முட்டை,
ஆஹா, அப்படி இல்லை, அதில் இல்லை.
காடை முட்டை குழம்பு.
வேற
சாப்பாடு ஹோட்டல் ஹோட்டல்.
ஓ, அது திங்காமே அந்த ஹோட்டல்ல போய் திங்கிறது.
இது எப்போ பாரு இப்படிதான் சொல்லுது.
ஆமா.
நம்மள டென்ஷன் பண்ணுது காயத்ரி.
ஐயோ, நான் வாங்கினா அது என்ன எப்படிதான் இருக்குது காயத்ரி? நிறைய டைம் இப்படிதான் ஆசையை வாங்கிட்டு வருவோம்.
ம்
கம்மனு வீட்லயே ஏதாவது செஞ்சிருக்கலாமா அப்படின்னு தோணும். திருப்தியாவே இருக்காது.
திருப்தியாக நாங்கள் வாங்கிட்டு வரோம், நீ கவலைப்படாத.
சரி, நான் பழைய சோறு இருந்தா வீட்லயே சாப்பிட்டு வரேன் சாமி.
சரியா? அதுதான் நான் எச்சா ஆக்கிட்டு போனாட்டுக்குது. கம்முன்னு அந்த தட்டைப்பயிர் குழம்பு தின்று தயிர் பாக்கெட் வாங்கி.
ஆ ஆ.
தண்ணி இருக்கிற இடத்த அடைச்சு தண்ணி.
ஆ
சோறு இருக்குதா? போதும் போதும், ரெண்டு தக்காளி பழம் தரிஞ்சு நான் வணக்கிடுவேன். நீங்க வேணா ஏதாவது வாங்கி சாப்பிடுங்க குழம்பு.
தண்ணி இப்படி இருக்கிற
ஆமா, ஏன் இப்ப கடையில இப்ப எந்த காய்கறி நல்லா இருக்குது வாங்கி திங்கிற மாதிரி?
காயத்ரி கேட்டா நான் இப்ப என்ன சொல்றது? சொன்னா இவங்க பேசுவாங்க.
அவ எங்க இருந்தாலும் சாப்பிட்டுக்குவா.
சொல்லு, ரெண்டு பக்கம் நான் மாட்டிட்டு முழிக்கிறனே அப்படிங்கிறது.
அவ எதை கொடுத்தாலும்.
ஒரு மனுஷன் ஏன் நிம்மதியா தண்ணி குடிக்க போடுறீங்களா? வாயில தண்ணி ஊத்துனதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி இது பண்ணிட்டு இருக்காங்க.
காலையில வாரு இட்லி கொண்டு வந்தாங்க. நான் ஒரு இட்லி வாங்கினேன், இவன் ஒரு இட்லி வாங்கினேன். அப்புறம் மற்றதெல்லாம் சாப்பிட்டேன் எல்லாத்தையுமே. சாட் போட்டு கடைசி சாட் போட்டு எந்த செலவு பார்த்தா இட்லி எங்க மறுபடியும் கொண்டு வாங்க. எல்லா பக்கமும் காலியாயிரு போயிட்டாங்க.
ஓ, அந்த கல்யாண வீட்லயே நான் யோசிச்சுட்டு இட்லி வாங்கினாங்களா நம்மளுக்கே தெரியலையே.
இட்லி சூப்பரா இருந்துச்சு பாப்பா. அந்த கொலப்பூர் ஸ்கூல்ல நம்ம சாப்பிடுவோம்ல ஐம்பது காசு இட்லி செம்மையா இருக்கு தெரியுமா?
ஆமா
அந்த ஒரு டிஃப்ரெண்டா புட்டா ஒரு மாதிரி அந்த மாதிரியே இருந்துச்சு.
ஆமா, ம்,
நான்லாம் அந்த மாதிரி இட்லி இன்னைக்கு பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. அவங்க கூட ஒண்ணும் சொல்லிங்க, வேணுமா வேணுமான்னு கேட்டு கேட்டு வைக்கிறாங்க.
ஆனா உண்மையிலேயே அதுலயே அல்டிமேட் இட்லி மட்டும்தான்.
தவறு இழைத்து விட்ட.
இட்லி தான். ஆமா,
இட்லி மட்டும் செம்மையா இருந்தது.
ம், நல்லா இருந்துச்சா?
செமையா இருந்துச்சுங்க.
ம்.
சாட் போட்டு வந்து என்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறியா அப்படிங்கிறீங்களா?
டேஸ்டாக இருந்துச்சா? அது லைட்டாக மைதா கலக்குவாங்க அப்படிங்கிறாங்க.
மாவுலையா?
ஆ, அதனாலதான் அப்படி வருது. புட்டா சூப்பரா இருக்குது.
அந்த ஊத்தாப்பம் வரும் பார்த்தியா, அப்படித்த நார்மல் தோசையாட்டு இருக்காது ஊத்தாப்பம்.
ம்.
அங்கே சாப்பிட்டோம்னா அது ஒரு மாதிரி ஆ அந்த மாதிரி இருக்கும்.
ஆ. கையில ஒரு துளி ஒட்டாது, செம்மையா இருக்குது, ரப்பர் மாதிரி.
ஒரு சிலர் என்ன பால் ஊற்றணும் பால் ஊற்றணுங்கிறாங்க அப்படியா மாவுல?
தெரியல, அதெல்லாம் எனக்கு தெரியல.
ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி மாவு வந்து அவ்வளோ சாஃப்ட்
பால் ஊற்றிக்கி திரிஞ்சு.
நம்ம நண்பர்கள் இருக்கிறாங்க, கேட்ட சொல்லிடுவாங்க.
மாவுல இட்லி.
ஃப்ரெண்ட்ஸ் நீங்க சொல்லுங்க, அந்த மாதிரி சாஃப்டா இட்லி ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்குது.
அதான்
போதுமா?
இல்லை, இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும்.
தண்ணி ஊற்றணுமா?
ஓகே, பார்க்கலாம் நைட் என்ன வாங்கி சாப்பிட்றேன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஆமாம், முடிவு பண்ணிக்கலாம்.
அங்கே வாரு காயத்ரி, இப்படியாமா இப்படி இப்படி இப்படின்னு அங்கே என்ன விலங்கு?
ஆ
கோயிலுக்கு போகும்போதும் அப்படித்தான் சொல்லி கிளாஸ் பண்ணி விட்டேன். இப்பயும் மறுபடியும் பண்ணுறேன்.
ஆமாம்,
சரி சரி, நம்ம லிஸ்ட்டு போடுவோம்.
சரி, கொஞ்ச நேரம் போட்டு அப்புறம் பார்த்துக்கலாம்.
லிஸ்ட்டை போட்டு எதாவது வாங்கி சாப்பிடு.
யாருக்கு எது கேட்குறாங்க, எது இதாக வருதோ அதையும் பார்த்துக்கலாம்.
ம்.
ஓ, கெஸ்ட்.